வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது. எப்பயுமே எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60%, 65% இந்த மாதிரி தான் ஓட்டுகள் பதிவாகுது. இதை கேட்டா நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கட்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அந்த மிச்ச 35, 30% மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லையா? இல்ல ஓட்டு போடுற அந்த சமயத்துல முக்கியமான வேலைகள் இருக்கிறதுனால அங்க போயிடுறாங்களா? இல்ல எதுவும் எமர்ஜென்சியா இருக்கா? அது எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 35% வாக்காளர்களுக்கு அந்த மாதிரி எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் அமையும்? அப்போ முக்கியமான காரணம் என்ன? ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க அமைதியா இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஓட்டு போறதுனால என்னப்பா ஆயிர போகுது அப்படிங்கிற ஒரு மன விரக்தியில இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்ன, நமக்கு கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு, நமக்கு நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் நமக்குள்ள எழுந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஓட்டு என்பது நம்ம தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி மிக ஒரு முக்கியமான கடமை என்பதை இவங்க கிட்ட யார் போய் சொல்லி புரிய வைக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே மோசமானவங்க, எல்லா அரசியல்வாதிகளுமே மோசமானவங்க, எல்லாருமே திருடுறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஆள் மனசுல பதிவாயிருக்கு. அதனால கூட ஓட்டு போட வர்றதுல வந்து தயக்கம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கு ஓட்டு போட்டா என்ன, எல்லாரும் திருடத்தானே போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை, ஒரு மனநிலை வந்து அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இந்த மனநிலை என்பது மிக மிக தவறான ஒரு மனநிலை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச வந்திருக்கோம். அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள் இருந்தாலும் நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னா தப்பு நம்ம மேலதான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப யாரு நல்ல அரசியல்வாதிகள், யாரு வந்து மக்களுக்காக நிக்கிறாங்க, மக்களோட பிரச்சனைகளுக்காக போராடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம தான் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கணும். ஆனா என்ன பண்றாங்க, யாருக்கு போட்டாலும் திருடத்தானே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறதுக்கு ஒரு தயக்கத்திலேயே யாருமே போறது கிடையாது. இதனால வந்து பாத்தீங்கன்னா 65%, 70% வாக்குகள் தாண்டதே கிடையாது. இது தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கணக்கெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா ஓட்டர் ஐடி வாங்கினவங்க, ஓட்டு வந்திருக்கவங்க, இவங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் என்ன பண்றாங்க, 100% அப்படின்னு சொல்லி கணக்கு பண்றாங்க. ஒட்டுமொத்தம் 18 வயசுக்கு மேல வந்த எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு பண்றது கிடையாது. யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கோ அவங்கள மட்டும்தான் கணக்கு பண்ணி என்ன பண்றாங்க, இது வந்து வாக்கு வங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 100% இருக்கிற இடத்துல 60% தான் வருது, மித்த 40% வர்றதே கிடையாது.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோட்டாவுக்கு ஓட்டு போடுறாங்க. எனக்கு எந்த கட்சியுமே வேணாம், நான் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. அப்படி நோட்டாவுக்கு ஓட்டு போட்டாலும் ஒரு கருத்து என்ன நிகழ்வுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோட்டாவுக்கு ஓட்டு போட்டாலும் அதுக்கு அடுத்தபடியா யார் இருக்காங்களோ அவங்கள தான் அந்த இடத்தோட எம்எல்ஏவோ எம்பியாவோ அறிவிப்பாங்க. இப்ப எம்பி எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால நோட்டா ஒருவேளை ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு அடுத்த நிலையில யார் இருக்காங்களோ அவங்கள தான் எம்பியா அறிவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. அப்ப நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதும் வந்து பாத்தீங்கன்னா உபயோகம் இல்லாத ஒரு செயல் மாதிரி தான் நமக்கும் தோணுது. நிறைய பேரோட ஒட்டுமொத்த கருத்து என்ன, அரசியல்வாதிகள் தவறானவர்கள் அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் எந்த விஷயமே கிடையாது. அப்படி சொல்றவங்க முழுசா அரசியலை பத்தி தெரியாதவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஏரியாவில் அந்த தொகுதியில ஏதாவது ஒரு சுயேட்சையாவது யாராவது ஒருத்தர் நிற்பாங்க, அவங்களுக்காவது போடுங்க. ஓட்டை வந்து போடாம இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி என்னைக்கு அவங்க மனசுக்குள்ள உணர்றாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஓட்டை அவங்க போட வருவாங்க. இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி ஏழை வரைக்கும் எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா ஆட்சியில ஆட்சி மாற்றம் வரணும். அப்படி ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணணும், ஓட்டு போட்டா தான் அந்த விஷயம் நடைபெறும். முக்காவாசி பேர் ஓட்டே போடலை அப்படின்னா இங்க எப்படி ஒரு நல்ல ஆட்சி நடக்கும் அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாத்துங்க. நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க, நான் தான் கை நிறைய சம்பாதிக்கிறேன்ல, எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்து எனக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன், நானே என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், எல்லாமே நானே பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த அரசாங்கமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. நீங்க மட்டுமே இந்த உலகத்துல இல்ல, இந்த உலகத்துல எண்ணற்ற மக்கள் இருக்காங்க, எண்ணற்ற ஜீவராசிகள்லாம் இருக்காங்க. இவங்களோட எதிர்காலம் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு 20% நினைச்சிட்டு நீங்க வந்து ஓட்ட போடுங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் தனியார் மருத்துவமனையில நல்ல மருத்துவத்தை நீங்க பாத்துக்கிறீங்க. முடியாத ஏழை எளிய மக்கள் நேரா அரசாங்க மருத்துவமனைக்கு தான் போறாங்க. அங்க அரசாங்க மருத்துவமனையில சரியான கவனிப்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னா அவங்க உயிருக்கே ஆபத்து ஏற்படுது. நிறைய அரசாங்க மருத்துவமனையில சுகாதாரம் இல்லாம இருக்கு அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய வருது. இதெல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அந்த ஓட்டு, அந்த ஓட்டை வச்சுதான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்க அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்க. இந்த மக்களும் என்ன பண்றாங்க, பணத்தை வாங்கிட்டு அந்த அரசியல்வாதிக்கு ஓட்டை போடுறாங்க. அதாவது இது மிகப்பெரிய ஒரு உரிமை மீறல் செயல் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு 5 கோடியோ 10 கோடியோ ஒரு தொகுதிக்கு செலவழிச்சு ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏ வர்றாரு அப்படின்னா அவர் என்ன நினைப்பாரு, நம்ம 5 கோடியை செலவு பண்ணியிருக்கோம் அந்த மக்களுக்கு, பரவாயில்ல போனா போயிட்டு போகுது, இந்த மக்களுக்காக கடைசி வரைக்கும் உண்மையா நின்று போராடி நான் எல்லாத்தையும் பெற்று கொடுப்பேன், இந்த மக்களுக்கு நல்ல தார் ரோடு போட்டு கொடுப்பேன், டிச்சு கட்டி கொடுப்பேன், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லாம் சுகாதாரமா இருக்கிறதுக்கு நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் நினைப்பாரு.
அப்படியெல்லாம் அவர் நினைக்கிறதுக்கான எந்த ஒரு விதமான வாய்ப்புகளுமே கிடையாது. அவரோட முடிவு என்ன இருக்கும்? 5 கோடி போட்டிருக்கோமா, 10 கோடி எடுக்கணும், அப்படி 10 கோடி இல்லை 15 கோடியாவது எடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் அவர் வருவார். அப்ப நாம வாங்கின அந்த 1000 ரூபாய்க்கு அவங்க என்ன பண்றாங்க, 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. இது வந்து என்னவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு விஷயமாவே ஆயிருது. மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் நன்கு புரியவே மாட்டேங்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 ரூபாய் வாங்குறதுனால பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி 1000 ரூபாய் நம்ம வாங்கிட்டு அவங்களுக்கே ஓட்டு போடுறதுனால நம்ம பையில இருந்து 20,000 மறைமுகமாக எடுக்கப்படுது, நேரடியா நடக்கல அப்படிங்கிறதுனால மக்கள் ரொம்ப அசால்ட்டா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இதை மறைமுகமா இவங்க எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. 1000 ரூபா 5 கோடி செலவு பண்றாங்க அப்படின்னா 100 கோடி வரைக்கும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த அவங்க போட போற அந்த ரோட்ல தான் நம்ம நடந்து போக வேண்டியது இருக்கு, அந்த மருத்துவமனையில போய் தான் நம்ம மருத்துவம் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இந்த மருத்துவமனையோட சுகாதாரத்துல இருந்து அவங்க பணத்தை எடுப்பாங்க, அந்த தார் ரோட்ல இருந்து தார் போடக்கூடிய அந்த காசுல இருந்து அவங்க பணத்தை எடுப்பாங்க. அப்ப குண்டு குழியுமா இருக்கக்கூடிய அந்த சாலையில தான் நம்ம நடந்து போக வேண்டியது இருக்கு. தரமற்ற அந்த மருத்துவமனையில போய் தான் நம்ம மருத்துவம் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் நிறைய மக்களுக்கு புரிய வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மருத்துவமனைக்கு நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா, ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போறீங்க அப்படின்னா அங்க எவ்வளவு பணம் கேட்பாங்க அப்படிங்கிறது ஒரு பயமா இருக்கு எல்லாருக்கும். ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் போனோம் அப்படின்னா 4 லட்சம் கேட்பாங்களா, 5 லட்சம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி இந்த முடியாத மக்கள், நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப பதட்டமா பயமா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே இது எல்லாத்தையுமே செய்து கொடுக்க வேண்டியது அரசாங்கம் தான் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வரமாட்டேங்குது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. அப்ப அரசு மருத்துவமனையில நல்ல மருத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அங்கேயே போய் பார்த்துக்கலாம்ல, தனியார் மருத்துவமனைக்கு வர தேவையில்லை, அந்த பதட்டம் அந்த படபடப்பு நமக்கு வர தேவையில்லை. அப்ப அரசு மருத்துவமனையில போய் தரமான மருத்துவம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தரமான ஒரு ஆட்சி இங்க நடக்கணும்ல. அப்ப என்ன பண்ணணும்? தரமான தலைவர்களை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம தான் நம்மளோட ஓட்டு முக்கியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே போடணும். நான் ஒருத்தன் போடாதனால என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சாங்க அப்படின்னா யாருமே ஓட்டு போட முடியாம போயிருது. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணணும், எல்லாரும் போய் அவங்க அந்த ஓட்டை வந்து போட்டு அவங்க கடமையை நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு கதையில என்ன சொல்லுவாங்க, ஒரு ராஜா வந்து ஊருக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பானையை ஒண்ணு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். பெருசா இருக்குது. அதுல என்ன பண்றாரு, ஊர் மக்கள் எல்லாமே வந்து அதுல ஒரு செம்பு பால் ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த பாலை ஊத்த சொல்லி ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே கட்டளை போகுது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து பாலை கொண்டு போய் ஊத்துறாங்க.
ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த பானையை திறந்து பார்த்ததுல என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா வெள்ளையா இருக்கு. அதுல பால் மாதிரி எதுவுமே தெரியல, எல்லாமே தண்ணியா இருக்கு. இதை பார்த்த ராஜாவுக்கு அதிர்ச்சி. அப்ப என்ன நடந்ததுன்னு விசாரிச்சு பார்த்ததுல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாருமே பாலை தான் ஊத்த போறாங்க, நாம போய் தண்ணியை ஊத்துனா யாருக்காவது தெரியுமா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம், தண்ணியை ஊத்திடலாம், ஒருத்தவங்க எல்லாரும் பால் ஊத்துவாங்க, நம்ம மட்டும் தான் தண்ணி ஊத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சன் விளைவாக அங்க மொத்தமாவே தண்ணியா தான் இருந்திருக்கு. இதை பார்த்த ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்த நம்ம ஏன் உதாரணமா எடுத்து சொல்றோம் அப்படின்னா, நாம ஓட்டு போடாம போனா என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கிறாங்க இல்லையா? இப்படி வந்து எல்லா ஒரு சிலரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த 40% வாக்கு என்பது விழுகாமையே போயிருது. அப்ப எல்லாருமே நாங்க ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சு கொண்டு போய் நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா 100% வாக்கு என்பதை நம்ம ஈஸியா அடைஞ்சிடலாம். நல்ல ஆட்சி, தரமான ஆட்சி அப்படிங்கிறது கண்டிப்பா நிகழ்ந்துரும் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. ரஷ்யாவோட அதிபரா இருந்த லெனின் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ அரசியலை வெறுத்தா நீ வெறுக்கக்கூடிய ஒருத்தரின் கீழ் தான் நீ வாழ நேரிடும். அதனால கண்டிப்பா அரசியலை நீ கையில எடுக்கல அப்படின்னா உன்னை அது சும்மா விடாது. இங்க எல்லாருக்குமே அரசியல் வேணாம்னு சொல்றவன், அரசியல்ல இருக்கவன், அரசியலை பத்தி தெரியாதவன், இவங்க எல்லாத்துக்குமே அரசியல் என்பது பொதுவாக ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு. இங்க நம்மளுக்கெல்லாம் வேலை கிடைக்கலையா, அதுக்கு காரணம் அந்த அரசியல் தான். அந்த அரசியல்ல நாம தலையிடலை அப்படின்னா அந்த அரசியல் வாழ்க்கை பூரா நம்மளுக்கு தலையிட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப கண்டிப்பா என்ன பண்ணணும், எல்லாரும் போய் அவங்கவுங்க கடமையான அந்த ஓட்டு போடுற விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டு போடுறத பண்ணிருங்க. ரொம்ப எமர்ஜென்சி, என்னால போகவே முடியாது, வீட்டுல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, இல்ல எனக்கே உடம்பு சரியில்லை, போக முடியாது அப்படின்னா ஓகே, அதை ஒரு காரணமா எடுத்துக்கலாம். மற்றபடி அலட்சியத்தினால இந்த மாதிரியான ஓட்டு போடாம இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விழிப்புணர்வை எல்லாரும் போய் எல்லா பக்கமும் ஏற்படுத்துங்க. இந்த காணொலியை நீங்க அப்படியே ஷேர் பண்றது மூலமா தெரியப்படுத்தினாலும் சரி, இல்ல இவனையே நம்ம போய் பிரபலப்படுத்திக்கிட்டு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்களே வந்து இந்த செய்திகளை வெளியே எடுத்து போட்டு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் சரி, எப்படியாவது இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. ஓட்டு போறது என்பது நம்மளோட தலையாய கடமை, அதை செய்யணும். அதை செஞ்சா தான் இங்க நல்லாட்சி நடக்கும். நிறைய மக்களுக்கு இங்க நல்ல அரசியல்வாதிகள் இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாம இருக்கு.
அந்த மாதிரியான அரசியல்வாதிகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா அரசியலை ரொம்ப ஆழ்ந்து படிச்சாதான், தெரிஞ்சுக்கிட்டா தான் முடியும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. அப்படி பகிர மனம் இல்லை அப்படின்னா நீங்களாவது ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்க சேனல்லையோ உங்க ஃபேஸ்புக் பக்கத்துலயோ போடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பா 100% வாக்கு இந்த முறை தமிழ்நாட்டில் விழுகணும். அதற்கு எல்லாரும் போய் ஓட்டு போடணும். ஓட்டு போடுவது என்பது நம்மளோட மிக முக்கியமான ஒரு கடமை அப்படிங்கிறத எல்லாருமே போய் பண்ணுங்க. அப்போதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால நிகழ்த்த முடியும். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.